அம்மா வாகனங்களே இங்க நிறையவே இருக்குது. எதுக்குள்ளால போறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குதுங்க. என்ன புதஞ்சிட்டு போற வாகனம் இது? என்ன வாகனம் இங்க எல்லாமே புதஞ்சிட்டு என்ன மணல் தானே ஃபுல்லா இங்க. அம்மா எத்தனை பேர் தள்ளி கொண்டு இருக்கிறாங்க. அம்மா இங்க சுத்தி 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 எல்லாமே இதுதான். ஐயோ ஓ நல்ல வட நடந்து வந்தது வாகனத்தை அங்கால விட்டுட்டு. ஈ மொச்ச மாதிரி இருக்கு இந்த கடற்கரையா. அப்படித்தான் மக்கள் எல்லாருமே இதுன்னு இருக்காங்க. விஸ்வண்ணா வாங்க வாங்க.
சக்கர ரூபராக ஸ்ரீமன் நாராயணன் அமர்ந்திருக்கின்றார். அத்தகைய சிறப்புமிக்க வள்ளிபுர அருளாளர்கள் பாருங்கள். அங்கே பெருமான் இங்கே அதாவது அனந்தன் என்ற பாம்பிலே எம்பெருமான் வீற்றருவார். அதன் நிமித்தமாக இன்று விநாயகர் ரூபமாக எழுந்தருளி அந்த சிறுவன் நாராயணனை அந்த மூன்று ஐந்து கையை கொண்ட இந்த மூன்று பலர் தங்களுடைய ஆய்வு கட்டுரைகளிலே எழுதுகிறார்கள். அது ஆய்வுக்குரியது. வந்த பூதனையில் உயிர் குடித்தாய் ஆயர் குடில் தோறும் வனை பயிர் வாழ்வாராம் உன்னுகளை பாடுகின்றோம் கண்ணாகுதாயா. அன்னை கண்ணாயிரத்தேவி அண்ணா. இப்பொழுது
அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
பாம்பனை ஒரு அணையாக இருக்கிறது.
உங்களோட பேர் என்ன?
அவர் பாம்பனையிலே பெருமான்
தவமணி.
தவமணி.
இருக்கிறார்.
சரி, எங்க இருந்து வாரீங்க?
நான் வள்ளியூர கோயிலில் இருக்கிறேன். பையனை மாலை கட்டுனான், மாலை கட்டுனான்,
பாம்பனையிலே அனந்த சயனத்தில் இருக்கிறார்.
ஆ,
அது ஒரு ஆழ்வார் பாடியிருக்கிறார்.
பையனை வைக்கிறான், தொண்டு செய்ய
புறதிசை
எத்தனை வயசு உங்களுக்கு?
எழுபது வயசு.
புறதிசை
எழுபது. எவ்வளவு காலமா இது செய்யறீங்க?
நான் இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன்.
வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை
முப்பது வருஷமா?
ஓ, சின்னலே நான் அவருக்கு தான் போவேன்.
நோக்கி கடநிற கடவுளங்கை
அப்ப நான் மாயவனை தொண்டு செய்ய.
ஆ, ஓகே ஓகே.
அரவணை
உங்களோட பேர் என்ன?
தவமணி பேக்கிறா தவமணி.
தவமணியா? ஓகே ஓகே, சரி ஓகே. ஒவ்வொரு வருஷம் மாறினீங்களா கோயிலுக்கு?
ஒரு பையனைக்கு நான் படித்து போட்டு இப்படியே ஆக்களை கூட்டிக் கொண்டு சுவாமிக்கு பின்னால் ஓடி வாங்க.
ஆ சரி ஓகே. இப்ப உங்களுக்குமான, அதாவது மாயவனுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன மாதிரி இருக்கு? ஏன்னா உங்களுக்கு அப்படிதான் இருக்குமே.
மாயவன் எனக்கு எல்லா எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுபவர், எல்லா நினைக்கிறது எல்லாம் செண்டேத்தி தந்தவர்.
அது மாத்திரமல்ல, இந்த உங்களுக்கு ஒரு பல்லாண்டு என்று பாடப்படுகிறது. எப்போது நான் சொல்லியிருந்தேன்.
என்ற பிள்ளை ஒரு மூத்த பிள்ளை சரியான வருத்தத்திலேருந்து அவர் நினைச்சாலே அவர் தானே வந்து என்ற பிள்ளை ஆறு நாள் ஐஸ் ரூமுக்கு ஐசி அந்த ஐசிக்கா போட்டு எடுத்து ஒரு தரம் எல்லாம் மற்ற போகலாம் என்று சொல்லாச்சு ஆறு நாள்.
ஆனால் நாங்கள் இறைவனை வணங்குகிற இடத்துல என்ன கேட்கின்றோம்? காணி வேண்டும், வீடு வேண்டும், இன்னும் பல வேண்டும் என்று பல தங்கம் பணம் என்று எல்லாருக்கும் வேண்டும் என்று. ஆனால் இந்த பக்தர்கள் அபிவித்த பக்தியிலே எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், இறைவா நீ பல்லாண்டு வாழ வேண்டும் என்றுதான் பல்லாண்டு பாடியிருக்கிறார்.
அப்ப அதை நான் வாழ்க்கை பூரா அவரை நம்பினேன் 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 ரெண்டா போதே அவர் எனக்கு நல்ல சுவத்தையும் தந்து இந்த பிள்ளைக்கு சுவத்தை கொடுத்து அதோட நான் இங்க வந்து விட்டேன்.
அந்த பெரியார் பாடிய பாசுரத்திலே அந்த கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இறைவா, அடியவர்களுக்கு உனக்கு உள்ள அந்த உறவு பிரியக்கூடாது.
ஒரு ஒரு மா எல்லாரும் சொன்னவே சரி கண்ட உடனே நான் இங்க வந்து விட்டேன்.
சமூகத்திலே கொடுத்த உறவுகள் எல்லாம் பிரிந்து விட்டது.
இங்க வந்து மாயவனுக்கு அவங்க புரட்டன் எல்லாம் செய்து அவர் அவருடனே ஒரு மாதத்துக்கு அவர் எழும்பி விட்டார்.
ஆனால் அவர்களால் இறைவா எனக்கும் அடியவர்களுக்குமான உறவு
ஐஸ் ரூமுக்கு ஆறு நாள் விட்டு எழும்பி விட்டார். அதுல அதுலேயும் பற்று கூடினது. என்னுடைய வாழ்க்கையிலே அவரைத்தான் ஒரு தெய்வம் என்று நம்பினார். அவர் எந்த கோயில் வழி என்ன நடந்தாலும் அவருக்கு கொண்டு நடந்தால் அவரை விட்டு நான் ஒரு கோயிலுக்குமே போகிறேன்.
ஆனா இவ்வளவு சனத்துக்குள்ள என்னன்னு வந்து நீங்க நீங்கள்
நாங்க ஓடி ஓடி மாயவன் எனக்கு என்ன நினைச்ச அதான் என்ன சொல்றேன், என்ன நினைச்சாலும் டக்கண்டு என்ன அப்படியே ஒரு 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 ஆள் வரும், இல்லது ஒரு காவட்டு பாதை தனியத்தான் பாருனான். முந்தியெல்லாம் பிள்ளைகள் சின்ன நேரத்துக்கு கஷ்டம், பத்து ரூபாவுக்கே வழி இல்லை, இந்த வழியால் தான் நடந்து போகணும். அப்படி அவர் என்ன காப்பாற்றினவர். எனக்கு பெரிய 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 இதுகளெல்லாம் செய்து அவரையே நம்பிக்கொண்டே இருக்கிறேன்.
ம் கட்டாயம் உங்களோட இருப்பாரம்மா.
இன்றைக்கும் அவரைத்தான் என்னோட இருப்பேன். நாங்களாம் இந்த இருபது நாளும் பேர் மேற்களை தோச்சலே முப்பது நாளும் இருக்கிறது. மேற்களை தோச்சல் முப்பது நாளும் வந்து இங்கேதான் இருப்போம்.
ஆ
தோன்றுறது உடியப்புறம் திருப்பாவை பள்ளியடிச்சு படிக்கிறது. அதுல இருந்து இங்கேயே இருப்போம். இங்கே இருக்க இப்ப இப்ப பதினெட்டு நாளும் இருவோம். கொடியேற்றம் பிள்ளையாரை கொண்டு போய் வச்சு எல்லாம் கூட்டி கொண்டு வந்து விட்டு கொடியேற அது மட்டும் இங்கேயே இருக்கிறது. வேற இவர் தான் எனக்கு நம்பிக்கை. இதுக்கு மேலே என்ன அவரை விட்டு பிரியல.
ம் சரியம்மா.
என்ன துன்பம் வந்தாலும் துன்பத்தை தருவார், பேருந்து சிரிக்க வைப்பேன். துன்பத்தை தந்து விட்டு சிரிக்க வைப்பேன். பிள்ளைகளை குட்டிகளாலேயும் துன்பம் தருவேன், பேருந்து சிரிக்க வைப்பேன். அப்ப அதை நான் துன்பம் மட்டும் நினைக்கிறேன் இல்லை. ஏதோ நீ செய் கண்ணா, நீ எனக்கு செய்யறத செய்.
அவர்கிட்ட திருவிளையாடலாம் இருக்கு.
ஆஹ் அந்த திருவிளையாடலுக்கு நான் இடம் கொடுக்கிறேன் இல்லை. அவர் நீ செய், நல்லா செய், செய்யணும்னு பேசாம இருப்பேன். இதுதான் முடிவு. இப்ப நடந்து ஓடி ஓடி வர இவ சொன்னவ எங்கிற மூத்தவா ஒரு ஆள் சொன்னவா, அம்மா நீ நடக்க மாட்டாவா? ஏ நான் வருவேன், நான் வந்தே தீர்த்த மாடி அவற்றை தீர்த்த இவ்வளவு
ம்
இவர் தவனேசன் என்னோட அங்க நல்ல இது அவர் பாத்திக்கணும், இவ்வளவு சனத்தையும் பாத்திக்கணும்.
ம் இப்ப இவ்வளவு சனம் வந்திருக்குதல்ல, லட்சக்கணக்கான சனம் வந்திருக்கு.
கோடிக்கண பார்க்க போனா கோடியும் கோடியிலும் கோடி வந்திருக்குது.
ம் ம்
ஏதோ நாராயணன் தேசி தேருக்கும் பிழை இல்லை, சப்பரம் தேரோட நல்ல சரி.
இது தீர்த்தமாடத்துல கருடு மேடுன்னு சொல்றேன்.
அதான் பார்க்கிறேன். அது அப்படியே அனிமார் போக இப்படியே ரவுண்ட் அடிக்கும், ரவுண்ட் அடிக்கும்.
ரவுண்ட் அடிப்பாரு என்ன?
அதான் பார்க்கிறேன். டக்கண்டு வரும் ஓ வரும் வரும் பாருங்க.
டக்குன்னு வரும், டக்குன்னு போயிடுவார். பாப்பா முண்டைக்கு என்ன வந்து என்ன கூடுதல். ம்
அங்க நேற்று சாமி தேர் வெளியால வர அந்த அவடத்துல இருந்து அப்படி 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 மாமலை போல் மேனி அவளவாய் கமல செங்கன் அச்சுதா அமரனே ஆயர்தம் கொழுந்தே கொள்ளும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் மாளும் சுவை வெயிலும் அரங்கன் மாநகருள்ளார். செடியாயவள் வினை தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா உன் கோயிலில் வாசலில் அடியாரும் வானவரும் மரம் பெயரும் கிடந்து எங்க படிவாய் கிடந்து உண்பவளவாய் காண்பே.
அடுத்ததாக இந்த அர்ச்சகர்கள் பிராமணர்கள் இப்பொழுது அந்த படகின் இடத்தை நோக்கி அவர்கள் செல்வார்கள். ஏனைய தொண்டர்கள் தயவு செய்து ராமா கிருஷ்ணா கோவிந்தா கண்ணா மணிவண்ணா
உங்களுக்கு என்ன பெயர்? உங்களுக்கு என்ன ஹரிணி.
சுபஹரணி.
எத்தனை வயசு?
எட்டு. எட்டு.
எட்டு வயசு. சரி, ஓகே. ஒரு வருஷம் வரீங்களா கோயிலுக்கு?
கதை சொல்லுங்க.
ஆ?
ஒரு வருஷம் வரீங்களா கோயிலுக்கு?
இந்த வருஷம் தான் வந்தோம்.
இந்த வருஷம் தான் வந்தது.
இன்னும் இவ்வளவு சனம் வந்திருக்குது இல்ல, என்ன மாதிரி இருக்கு? பாத்திருக்கீங்களா இதுக்கு முதல் போற கோயில் இவ்வளவு சனம் வந்தது?
இல்லை,
இல்ல.
இல்ல. நீங்க என்ன அம்மா சொல்லி கொடுக்கணும் இந்த பையங்க குழப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாவோ? அப்படி சொல்லுவாவா அம்மா?
இல்ல.
சரி, அம்மா என்ன வாங்கி தரேன்னு சொல்லுவா பிள்ளைகளுக்கு?
ஆ?
என்ன இங்க வாங்கி தர அம்மா அம்மா வாங்கி தாங்கம்மான்னு சொன்னீங்களா ஏதாவது?
நாளை தான் வந்து
நாளைக்கு தான்
ஏன் நம்ம அப்படி நாளைக்கு
வேண்டே வேண்டே.
சனம்.
இன்றைக்கு சனம் முன்னாடியே வாங்கல தானே? அம்மா ஏமாத்த வேணாம், சனம் பண்ணிட்டு விட்டுரு. நாளைக்கு வாங்கி தருவா. பள்ளிக்கூடம் இல்ல தொடங்குது நாளைக்கு.
நாளைக்கு நாங்கள் தெரியல.
ஆ, நாளைக்கு லீவு. நாங்க எங்களுக்கு யார் லீவ் விடுறது? நாங்களே லீவ் எடுப்போம் என்ன? நீங்க என்ன ஒரு வருஷம் வாரீங்களா ஆண்டி? சரி, உங்களுக்கு பேர் என்ன?
காந்திவன் இந்திரா.
எவ்வளவு நீங்கள்?
கலிய நெல்லியடி கரவெட்டி.
சரி ஆமா, நீங்க எத்தனை வருஷமா வாரீங்க இங்க கோயிலுக்கு?
நாங்களும் அந்த காலத்துல வாரோம்.
அதுதான் நேரண்டா. இப்ப இங்க வார ஆக்களை கேட்டா இப்ப வார ஆக்கள் நான் நீ முன் போன வருஷம் வந்து நான் அப்படி சொல்றேன் இல்ல, இன்னும் வருஷ கணக்கா வாரினாங்கன்னு சொல்றீங்க.
நாங்களும் அப்ப பிடிச்சி வராங்கல்ல உங்கட.
என்னத்துல வார நீங்க முதல்ல அப்படிதான் கேட்கணும் இப்ப எல்லாரும்.
நாங்கள் வாகனத்துல வந்தது.
ஆஹ் உம் குழந்தைகளையும் கூட்டிக்கணும் என்ன?
முதல் நடந்து வந்தாங்க, இப்ப ஏலாது வாகனம். ஓ
ஏன்டா இப்ப டிராக்டர் புடிச்சு லேண்ட் மாஸ்டர் முதல் மாட்டு வண்டியில் பிடிச்சு வார இல்லாம முந்தி காலத்துல வந்திருக்கீங்களா நீங்களும்?
ஓ அந்த காலத்துல நாங்கள் இல்லை.
அதெல்லாம் கொடுத்து வைக்கலன்னு இப்ப நீங்க பாத்துருக்கலாம், ஆனா எங்களுக்கு அதை கொடுத்தே வைக்கல பாத்தீங்களா?
ஓ
இப்ப எல்லாமே அது அழிஞ்சு போட்டுது. இப்ப நீங்க இங்க இப்ப என்னத்துக்கு வந்து நீங்க இடத்துக்கு கோயிலுக்கு கடற்கரைக்கு அதுவும்
குளிக்க குளிக்க
உம் குளிக்க வந்தீங்களோ? வீட்டை தண்ணி இல்லையோ? உம் தீர்த்தம் பார்க்க தானே வந்து நீங்க? உம் போட்ல நான் போக பயம் இல்லையா?
நான் போக மாட்டேன்.
போக மாட்டோம்.
போக இல்லைங்க. அம்மா பேசுவேனே. அப்பா அடிப்பாரா? அப்பா அடிப்பாரா? யார் வீட்டுல குழப்படி ரெண்டு பேர்ல?
ஆறு.
உங்க ரெண்டு பேர்ல தங்கச்சி என்ன?
ஆ?
தங்கச்சியா?
மச்சான்.
மச்சலா? மச்சல் குழப்படியா? நல்லபடியா கதைக்குதா. என்ன பேர் குட்டிக்கு?
சுப சுபஹரணி.
சுப சுபகர்ணி.
ஹரணி.
எப்பவுமே சுப ஆரோக்கியத்தோட இருக்கணும், சரிதானே? நல்லா படிக்கணும். படிச்சு என்ன வர போறீங்க?
டாக்டர்.
டாக்டரா? சரி, இப்ப டாக்டரை மதிக்கணுமே இல்ல, பயப்படணும் எல்லாரும். நீங்க அப்படியே இருப்பீங்க. ஆஹ் நேர்மையா இருக்கணும், சரிதானே? உம் என்ன இப்ப எல்லாருமே டாக்டரை பார்த்து பயப்படுறேன், சரிதானே? உம் நீங்க என்ன வர போறீங்க?
நான் ரொட்டடா.
ஆஹ் அப்ப எல்லாரும் டாக்டரா வர போறோம்னு பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அந்த படகிலே பாய்ந்து கொண்டு
இல்ல இல்ல
அந்த மக்களுக்கு
எவ்வளவு காலமா வாரீங்க தொடர்ந்து?
நான் முப்பது வருஷமாவா? முப்பது வருஷம்.
ஆஹ் இப்ப கேக்குறேன்னு தப்பா நினைக்க வேணாம்னா உங்களோட காலுக்கு என்ன நடந்தது?
ஒரு ஆக்சிடென்ட் பட்டு ஆக்சிடென்ட் பட்டு கையும் காலும் முறிஞ்சு.
ஆக்சிடென்ட் முறிஞ்சது.
ஓ, அப்ப ஒவ்வொரு வருஷம் மாறாதானே நாங்கள் அப்படி இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு மாயவர்கிட்ட வந்துட்டு போனா தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சரி, ஓகே ஓகே. ம்
அப்ப வந்துட்டு போனோம்.
எவ்வளவு காலமா வாரீங்க தொடர்ந்து?
நான் முப்பது வருஷமாவா? முப்பது வருஷம்.
ஆஹ் இப்ப கேக்குறேன்னு தப்பா நினைக்க வேணாம்னா உங்களோட காலுக்கு என்ன நடந்தது?
ஒரு ஆக்சிடென்ட் பட்டு ஆக்சிடென்ட் பட்டு கையும் காலும் முறிஞ்சு.
ஆக்சிடென்ட் முறிஞ்சது.
ஓ, அப்ப ஒவ்வொரு வருஷம் மாறாதானே நாங்கள் அப்படி இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு மாயவர்கிட்ட வந்துட்டு போனா தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சரி, ஓகே ஓகே. ம்
அப்ப வந்துட்டு போனோம்.
தனித்தான் வரீங்களா இல்ல?
இல்ல இல்ல, வைபாக்கள் வந்திருக்கிறோம், மகன் வந்திருக்காங்க, தீர்த்தம் ஆடி கொண்டு.
ஆ சரி, ஓகே.
ஓ,
இப்ப நீங்க சொன்னீங்களே என்ன ஒவ்வொரு வருஷம் வாரதுண்டு.
ஓ,
இப்போ நீங்க சொல்லுங்க, என்ன போன வருஷம் வந்த மாதிரி இந்த முறை சனமா இருக்கா இல்ல அதை விட?
இந்த வருஷம் கொஞ்சம் இன்னும் விசேஷமா இருக்கு. எல்லா கொண்டாட்டங்களும் நல்ல அமைதியா நடந்திருக்கு. போன வருஷம் மாதிரி இல்லை. இந்த முறை கோயில் நிர்வாகங்கள் நல்ல வடிவா எல்லாம் அறிவிச்சபடியா அதுக்கு தக்கன மாதிரி தொண்டர்கள் எல்லாம் இருந்து எல்லாரும் இந்த தீர்த்தங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு, சந்தோஷமா இருந்திருக்கு. ஒரு வருஷம் இப்படி இல்லை, இந்த வருஷம் தான் இவ்வளவு அமைதியா கொண்டாடி.
இப்ப என்ன உம் இப்ப எல்லாருமே என்ன இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் இங்க வாரது இல்ல, எல்லா இடத்துல இருந்தும் வார டிராக்டர், லாண்ட் மாஸ்டர் எல்லாமே பிடிச்சு.
ஓ ஓ
முந்தி எல்லாம் மாட்டு வண்டியில வர்றீங்க, அப்படி நீங்க வந்திருக்கிறீங்களா உங்க சொந்தக்காரர்?
ஓ அப்படி இப்பயும் மாட்டு வண்டியில ஒரு சில பேர் வரையினோம். ஓ, அந்த பாரம்பரியத்துக்காக மாட்டு வண்டியில வந்து கொண்டே இருக்கு.
ஆஹ் ஆஹ் சரி அண்ணா, ஓகே, நன்றி.
Okay okay.
ஏனென்றால் அவன் கடவுளுக்கு
ஓம் பிரம்மானௌதி ஓம் அக்னிஹோத்திரமணியாதி ஓம் பிராமண பிரவச்சந்தாः பிரம்மோவாப்னவாமி பிரம்மயோவாப்னோதி. சுவாமி.
உடனடியாக இந்த எண்ணாங்கி இடத்துக்கு இருக்குமிடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள்.
வகுத்து தந்தவன். ராம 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 என்று ராம நாமம் பாடுவோம். நாமம் அதன் மகிமையாலே நலமெல்லாம் பேணுவோம். பூமியிலே மனிதனாக வாழ்ந்து காட்டும் போதகன், புலனை வெல்லும் வீரம் தன்னை புரிந்து காட்டும் சாதகன். ராம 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 என்று ராமநாமம் பாடுவோம். நாமம் அதன் மகிமையாலே நலமெல்லாம் பேணுவோம். தீமை செய்யும் பகைவருக்கும் கருணை காட்டும் தாயவன், தேவர் முனி ஓடி காத்து அவதரித்த மாயவன்.
சுவாமி தீர்த்தமெல்லாம் வாடிட்டு இப்போ திரும்பவும் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறது எல்லாரும் பாப்பீங்க. வந்தாக்கள் எல்லாருமே கோயில் சுவாமியோட அப்படியே திரும்ப கோயிலுக்கு போய் கொண்டிருக்கணும் தான் பாருங்க.
அண்டை தந்தை குருவை தெய்வமாக சுதர்சனேசனே கண்ணா வரம் ஒன்று எங்களுக்கு தான். அருள்வாய் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோயிலுக்கு வந்துட்டு, அதாவது சமுத்திரத்திற்கு வந்துட்டு ஒருத்தருமே கால் நினைக்காம போக மாட்டேன். ஏன்னா அது அவியலோட ஒரு நம்பிக்கையா இருக்கும். அதாவது நானும் ஒரு நினைச்சிட்டேன், இப்ப கொஞ்சம் சன உறவா இருக்கும். இப்ப நிறைய பேர் தங்கட தங்கட சொந்த போர்ட்லயும் சரி காசுக்கும் சரி நிறைய பேர் இதுல இருந்தா ஃபுல்லா இதுன்னுட்டு இருக்கோம். அதோட அந்த நிலா வெளிச்சம் இந்த பௌர்ணமி மாதிரி அப்படியே இருக்குது, அவ்வளவு அழகா இருக்குதா, செமையா இருக்கு. கால் நினைச்சு நல்லா இருக்கு. இன்றைய இந்த காணொலியில வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்தினுடைய சமுத்திர தீர்த்தத்தை நல்லபடியா பார்த்துருந்தாங்க. எங்களால எடுக்க இயலுமான அளவுக்கு உங்களுக்கு எடுத்து காணொலியா பதிவு செய்து போட்டிருக்கிறோம். நிறைய பேரோட இங்க நாங்க கதைச்சிருந்து நிறைய பேர் நல்லா கதைச்சு தங்களுடைய அனுபவங்களை எங்களுக்கு பகிர்ந்திருந்தவையால். அதோடு முக்கியமா மாயவன் தீர்த்தமாடக்குள்ள கருடன் வட்டமிட்டதை நீங்க பாத்துருப்பீங்க. அவ்வளவு அழகா இருந்தது, பிரமிப்பா இருந்தது, ஆச்சரியமா கூட இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வார ஒரு விஷயம் தான். நிறைய பேர் அதுக்காக, அதாவது லட்சம் சொல்லல, அது கோடிக்கணக்கான மக்கள் இங்க வந்திருந்தவியல். இப்ப கூட நிக்கணும். மாயவனோட திரும்பவும் கோயிலுக்கு நிறைய பேர் நடந்து நடந்து போயிட்டு கொஞ்சம் பேர் இப்பதான் இங்க வந்தவை, அதால கொஞ்ச நேரம் இருந்து இளைப்பாறிட்டு பிறகு போவோம் அப்படின்றதுக்காக இருக்கின்றோம். நிறைய பேர் வந்த வாகனம் போகுது இல்லையே, இந்த மண்ணுக்குள்ள எல்லாம் புதைஞ்சிருக்கும். அவ கஷ்டப்பட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும். இப்ப நாங்க என்ன பண்றது தெரியாது. நல்ல பண்ணி நாங்க கொஞ்சம் தூரமா வாகனத்தை விட்டுட்டு வந்தது, அதாவது பைக்கை தூரமா விட்டுட்டு வந்ததால பரவாயில்ல, எல்லாம் மண்ணுக்குள்ள எல்லாம் புதைஞ்சிருப்போம். இன்றைக்கு இந்த காணொலி உங்களுக்கு உண்மையா பிடிச்சுக்கணும்னு நம்புறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வர முடியாம இருந்திருக்கும், நிறைய பேருக்கு வர் வருவாங்க, ஆனா இன்னொரு கூட்டிக் கொண்டு வர்றதுக்கு இயலாம இருந்திருக்கும். அப்படியானவர்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும், நீங்களும் ஷேர் பண்ணிடுங்க நிறைய பேருக்கு. சரி, மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்.